ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நாங்கள் 2019ஆம் ஆண்டு வந்த விசை திருப்பம் சம்பந்தமான ஒரு கேள்வி பற்றி பார்க்க போகிறோம். இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் உண்மையாக ஈஸியான ஒரு கேள்வி. நிறைய பேர் இந்த படத்தை பார்க்குற நேரம், அதே நேரம் அந்த இடத்துல புவியீர்ப்பு மையம்னு ஒரு சொல் சொல்லியிருக்கிறாங்க. அதுகளை பார்க்குற நேரம் கஷ்டம்னு நினைக்கிறதே தவிர ஈஸியான ஒரு கேள்வி, வளமையான சிம்பிளான விசை திருப்பம் சம்பந்தமாக கேட்கிற ஒரு கேள்வி. ஆக கேள்வியை பார்க்கிறோம். ஒரு உலோக சிலையின் புவியீர்ப்பு மையத்தை காண்பதற்கு மாணவர் குழு ஒன்றினால் பின்வரும் செயற்பாடு செய்யப்பட்டது. என்ன செய்யறாங்கண்டா, ஒரு கிடையான தரையில எக்ஸ் ஒய் என்று சொல்லி ரெண்டு தராசுகளை வைக்கிறாங்க. ரெண்டு தராசுகளை வச்சிருக்கிறாங்க இங்க எக்ஸ் ஒய் என்று. அதுல உலக சிலையின் தலைப்பகுதி ஒரு தராசுலையும் அதே நேரம் கால் பகுதி ஒரு தராசுலையும் பண்றதுக்கு மாதிரி வச்சிருக்கிறாங்க தாங்கி. இப்ப அதுல தராசின் வாசிப்பு எக்ஸ் தராசின் வாசிப்பையும் ஒய் தராசின் வாசிப்பையும் சொல்றாங்க. எக்ஸ் தராசின் வாசிப்பு சொல்றாங்க 250 நியூட்டன். அதே நேரம் ஒய் தராசின் வாசிப்பு சொல்றாங்க 150 நியூட்டன். இந்த மாதிரி வாசிப்பை காட்டுதாம். இப்ப இதுல முதலாவது கேள்வியாக கேட்கிறாங்க, சிலையின் சமநிலைக்காக தாக்கும் விசைகள் யாவை? அதுக்கு முந்தி நான் இந்த இடத்துல புவியீர்ப்பு மையம்டா என்னன்ற ஒரு ஐடியாவை தந்துட்டு போறேன். என்னடா, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும், பூமிக்கு மேல இருக்கிற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் பூமியில கீழ் நோக்கி, பூமியில அந்த திணிவு காரணமாக கீழ் நோக்கி பூமியை நோக்கி ஒரு விசை கட்டாயம் தாக்க போகுது. அதை நாங்க நிறை என்று சொல்லுவோம். இப்ப எந்த ஒரு சடப்பொருளையும் இருக்கிற திணிவு ஒட்டுமொத்தமா ஒரு இடம் தாக்குற ஒரு இடம் இருக்கும். அதாவது மொத்த திணிவும் ஒரு இடத்துல குவிஞ்சிருக்கும். மொத்த திணிவோட அவரேஜ் லொக்கேஷன் என்று சொல்லிடும். சரியா? அந்த புள்ளியைத்தான் நாங்க ஈர்ப்பு மையம்னு சொல்லுவோம். உதாரணமா கீழே இந்த படத்தை பாருங்க. இந்த பொம்மைகள் நீங்க பார்த்திருப்பீங்க, பென்குயின் பொம்மைகள் கடையில வாங்குறது தெரியும், சின்ன பிள்ளைகள் யூஸ் பண்றது. அந்த பென்குயின் பொம்மைகளை எவ்வளோ நிப்பாட்டி வச்சாலும் அது கீழே விழாது. ஏண்டா அந்த இடத்துல ஒரு பாரத்தை வச்சு ஈர்ப்பு மையத்தை இந்த இடத்துக்கு கீழ் பகுதிக்கு செறிவாக்கி இருப்பாங்க. அப்ப நாங்க அதை எவ்வளோ இந்த பக்கமாக அல்லது இந்த பக்கமாக தள்ளினாலும் ஈர்ப்பு மையம் இந்த இடத்துல இருக்கிறதால கீழே விழாது. ரைட்? அப்ப இந்த இடத்துல திணிவை கூட்டி அந்த மொத்த சிஸ்டத்திலையும் திணிவை இந்த இடத்துக்கு செருவாக்கி இருக்கிறாங்க. அப்ப இந்த உருவத்துல இந்த விளையாட்டு பொம்மையில ஈர்ப்பு மையம் எங்க இருக்குதுன்னு கேட்டா இந்த பகுதியில இருக்குது. இந்த படத்தை பாருங்க. சாதாரணமா நின்றுட்டு இருக்கிற ஒரு சாதாரண மனிதன் ஈர்ப்பு மையம் மொத்த திணிவும் தாக்குற ஒரு அவரேஜ் லொகேஷனாக இந்த புள்ளியை சொல்லலும். நடந்துட்டு இருக்கிற நேரம் கொஞ்சம் மாறுபடும். அதுவே இந்த மனிதன் வளைஞ்சு ஏதாவது செயற்பாடுகள் செய்கிற நேரம் இந்த மொத்த திணிவும் தாக்குற பகுதியாக இந்த பிரதேசத்தை எங்களுக்கு குறிப்பிடலாம். ஆக இதுதான் ஈர்ப்பு மையம் பற்றி சிம்பிளான ஒரு ஐடியா. ஏ லெவல் போற நேரம் நீங்க இதை பற்றி தெளிவாகவே படிப்பீங்க. ரைட்? இப்ப கேள்விக்கு வருவோம். சிலையின் சமநிலைக்காக தாக்கும் விசைகள் யாவை என்றது கேள்வியா கேட்கிறாங்க. ஆக இப்ப இந்த பொருள்ல தாக்க போற விசைகள் என்னன்னு பாருங்க. கீழ் நோக்கி நிறை தாக்குது, மேல் நோக்கி செவ்வன் மர தாக்கம் தாக்குது. சாதாரணமா ஒரு பொருள் ஏதாவது ஒரு மேற்பரப்பின் மேலேயோ அல்லது ஒரு மேசையின் மேலேயோ அல்லது நிலத்தின் மேலேயோ ஓய்வுல இருக்குதாக இருந்தா அதுல ரெண்டு விசை தாக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். ஒன்று கீழ் நோக்கி அதன் நிறை தாக்க போகுது W, அதே நேரம் மேல் நோக்கி தாக்குறது R, செவ்வன் மறுதாக்கம். ஆக கீழ் நோக்கி தாக்குற இந்த நிறைக்கு சமனும் எதிர்மான மறுதாக்கமாக இந்த செவ்வன் மறுதாக்கம் தொழிற்படுறதால தான் இந்த பொருள் இப்ப ஓய்வுல இருக்குது. அதே மாதிரி இப்ப இந்த சிலை ஓய்வுல இருக்கிறதுக்கு சமநிலைக்காக தாக்குற விசைகள் என்னன்றது தான் கேள்வி. எங்களுக்கு தெரியும், கீழ் நோக்கி தாக்குற நிறை ஒன்று தாக்க போது, அதே நேரம் அதை சமநிலைப்படுத்துறதுக்காக மேல் நோக்கி இந்த இடத்துல ஒரு ஆறுன்ற செவ்வன் மறுதாக்கமும் எஸ் என்ற செவ்வன் மறுதாக்கமும் இருக்குது. சிம்பிளா சொல்ல போனா இந்த டபிள்யூன்றது ஆர் பிளஸ் எஸ்ஸுக்கு சமனாக இருக்கும். அதாவது டபிள்யூ சமன் ஆர் இண்டையும் எஸ் இண்டையும் கூட்டுத்தொகைக்கு சமனாக இருக்க போகுது. ஸோ ஆன்சருக்கு வருவோம். சமநிலைக்காக தாக்கும் விசைகள் எங்களுக்கு தெரியும், டபிள்யூ தாக்குது கீழ் நோக்கி, அதை சமநிலைப்படுத்துறதுக்காக ஆர் மற்றும் எஸ் என்ற விசைகள் தாக்குது. ஆக இதுதான் முதலாவது கேள்விக்கான ஆன்சர், 3 மார்க்ஸுக்குரிய கேள்வி. அடுத்தது சிலையின் புள்ளி ஏயினூடாக உள்ள மறுதாக்கம் ஆறும் புள்ளி பியினூடாக உள்ள மறுதாக்கம் எஸ்ஸும் யாவை என்று கேட்குறாங்க. கட்டாயம் இந்த மறுதாக்கமானது இங்க தாக்குற நிறைக்கு சமனும் எதிருமானதாக இருக்க போகுது. அதே நேரம் பியில தாக்குற மறுதாக்கமானது இங்க தாக்குற நிறைக்கு சமனும் எதிருமானதாக இருக்க போகுது. ஆக ஆறின்ற பெருமானம் 250 நியூட்டனாக இருக்கும். அதே நேரம் எஸ் என்ற பெருமானம் உங்களுக்கு தெரியும், தராசின்ற வாசிப்பு 150 நியூட்டனாக இருக்க போகுது. மூன்றாவது கேள்வியாக சிலையின் நிறை கேட்குறாங்க. அதாவது டபிள்யூ என்ற பெருமானத்தை கேட்குறாங்க. நான் ஆரம்பத்திலையும் சொன்னேன், இப்ப இந்த ஆர் பிளஸ் எஸ் என்ற கூட்டுத்தொகை தான் டபிள்யூவாக இருக்க போகுது. ஆக 150 பிளஸ் 250 400 நியூட்டனாக இருக்க போகுது. நான்காவது கேள்வி பாருங்க. ஏயிலிருந்து சிலையின் புவியீர்ப்பு மையம் ஜிக்கு உள்ள தூரம் டி ஆகும். புள்ளி ஏ பற்றி சிலையின் நிறையின் திருப்பத்தை டி சார்பில் எழுதுக. ரைட், வழமையான கேள்விதான் பாருங்க. விசை திருப்பம் எடுக்க சொல்றாங்க. அதாவது இந்த ஏ பற்றி, இந்த ஏ புள்ளி பற்றி ஜிக்குள்ள தூரம் டியை தந்திருக்கிறாங்க. இனி நிறைந்த இந்த விசை தாக்குறதுக்கான திருப்பத்தை எழுத சொல்றாங்க. ஆக எங்களுக்கு தெரியும் விசை திருப்பம்ன்றது விசை இனதும் இங்க தாக்குற விசை டபிள்யூ இனதும் சுழற்சி அச்சிலிருந்து அந்த விசை தாக்கும் புள்ளிக்கான செங்குத்து நீளமும் வரப்போகுது. ஆக இப்ப பாருங்க, விசை திருப்பம் எழுதுற நேரம் கட்டாயம் திசை போடணும். இங்க இது சுத்த போறது வலஞ்சுழி திசையில, கிளாக் வைஸ் வலஞ்சுழி திசையில திரும்ப போகுது. இதை பத்தி டவுட் இருந்தா இந்த ஃபுல் தியரி விளக்க வீடியோ ஒன்று இருக்கு, கட்டாயம் பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் சேர்க்கிறேன், உங்களுக்கு ஈஸியா விளங்கிக் கொள்ளலாம். ஆக இங்க இப்ப விசை திருப்பம் நான் எழுதுறேன். விசை திருப்பம் சமன் வலஞ்சுழி திருப்பமாக இருக்க போது. ஸோ நான் அதனால் வலஞ்சுழி இந்த திசையில் அம்புக்குறியை போட்டேன். திருப்பமாக இருக்க போகிறது எங்களுக்கு பெருமானம் தந்து இல்லை, W எங்களுக்கு தெரியும். அதே நேரம் டிக்கு பெருமானம் தர இல்லைன்றதால விசையிட பெருமானம் W, அதே நேரம் D என்று போட்டேன். அல்லது உங்களுக்கு போடலாம், Wக்கு எங்களுக்கு 400ன்றது தெரியும். ஆக விசை திருப்பம் சமன் 400 D என்று எழுதி கொள்ளலாம். இப்படி எது சரி ஒரு முறையில் எழுதிருந்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்ஸ் கிடைக்க போகுது. அடுத்தது ஐந்தாவது கேள்வி பாருங்க. புள்ளி ஏ பற்றி மறுதாக்கம் எஸ் இன் திருப்பம் யாது? ஆக இதே புள்ளி சொல்றாங்க ஏ, இதுல இருந்து எஸ் என்ற திருப்ப விசை ஒன்றை மேல் நோக்கி தொழிற்படுகிறது. ரைட், கீழ் நோக்கியும் ஒரு விசை இருக்குது, அதை சமநிலைப்படுத்துறதுக்கான மறுதாக்க விசை தான் எஸ். இங்கே எங்கள்கிட்ட கேட்கறது கீழ் நோக்கி தாக்குற 150 நியூட்டனை இல்லை, மேல் நோக்கி தாக்குற எஸ்ஸை பற்றி. ஸோ நாங்கள் இப்போ இதை பற்றி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்க தேவையில்லை, என்ன கேட்குறாங்களோ அதுக்குரியதை கொடுத்தோம்னா சரி. ஆக இப்போ நாங்கள் எஸ்ஸின் திருப்பத்தை எழுத போகிறோம். இப்போ எழுதுகிறோம் விசை திருப்பம் சமன். இந்த எஸ் என்ற விசை எந்த பக்கமாக இருக்கின்றா மேல் நோக்கி இருக்குது. ஆக இந்த விசை சொல்ற திசையை பார்த்தோம்னு சொன்னா இடஞ்சுழி திசையில இருக்குது. இடஞ்சுழியாக விசை திருப்பம் சமன் விசை தர சுழற்சி அச்சிலிருந்தான செங்குத்து நீளம். எங்களுக்கு தெரியும் இங்க எஸ் என்ற பெருமானம் 150 நியூட்டனாக இருக்க போது கட்டாயம் நாங்கள் பார்த்தோம். அதே நேரம் சுழற்சி அச்சிலிருந்தான செங்குத்து நீளமாக இருக்கிறது 2 மீட்டர். இந்த புள்ளியில இருந்து எஸ்ஸுக்கான நீளம் 2 மீட்டர். ஸோ 2 மீட்டர் போடுறோம். ஆக இங்க விசை திருப்பத்தின் பெருமானமாக இருக்க போறது 300 நியூட்டன் மீட்டர் ஆக இருக்கும். ரைட், இனி அடுத்த கேள்வியை பாருங்க. புள்ளி எஸ்ஸின் இடஞ்சுழி திருப்பமானது, நாங்கள் புள்ளி எஸ்ஸுக்கு இடஞ்சுழி திருப்பம் என்று எடுத்தோம். இடஞ்சுழி திருப்பமானது புள்ளி ஏ பற்றி நிறை டபிள்யூவின் வலஞ்சுழி திருப்பத்துக்கு சமனாகும். டியின் பெருமானத்தை காண்கன்னு சொல்றாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பக்கமாக இருக்கிற விசை திருப்பத்தையும் சமப்படுத்தணுமாக இருந்தால் சரி. ஆக பாருங்க, நாங்கள் ஆரம்பத்தில் கண்டோம் நிறை பற்றின திருப்பம் 400 டி, அதை அப்படியே போடுறோம். அதே நேரம் மறுதாக்கம் எஸ் பற்றின இடஞ்சுழி திருப்பம் எங்களுக்கு தெரியும் 300 நியூட்டன் மீட்டர் நாங்கள் கண்டோம். ஆக இதில் இருந்து எங்களுக்கு டியை கணிக்கலாம். டி சமன் 300 கீழ் 400 வரப்போகுது. ஆக இதுக்கான சுருக்கினோம்டா 3 கீழ் 4, அதாவது 0.75 மீட்டர்ன்ற ஆன்சர் வரப்போகுது. சிம்பிளான கேள்வி. ஸோ இப்போ இந்த கேள்வி என்ன மாதிரி செய்கிறன்றது உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற தொடர்ச்சியாக வீடியோவில் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. மீண்டும் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.